நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார்.
நீங்கள் தான் சொன்னது, உங்களை பார்க்குறக்காக தான் இன்னைக்கு வந்தேன்.
ஆமாம் சார். சார் வணக்கம் சார். இதான் எங்கள் இதான் நம்ம வீடு.
ம்
இதே மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லா வீடுமே.
ம்
நம்மளுக்கு வந்து தொழில் அப்பையிலேருந்து ஆதி காலத்தில் நம்ம இந்த தொழில் தான் பார்க்குறோம்.
ம்
இந்த தொழிலுக்கான பொருள் நம்மக்கிட்ட இது இருக்குது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை, எதுவுமே இல்லை.
ம்
நம்ம அந்த ஒரு ஒரு நாள் ஒரு வேலைக்கு போனால் ஒரு ஐநூறுரூவா சம்பளம் கிடைக்கும்.
ம்
அதை வச்சு குடும்பத்தை பார்க்குறது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி.
ம்
இப்போ இந்த கிட்டணத்தில் பிள்ளையார் சுற்றி விநாயகர் சதுர்த்தி ஒன்று வருது.
ம்
அதுக்கு வந்து ஜாமான் பொருள் இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம நம்ம பொழப்பு நடத்த முடியும் சார்.
ம்
அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கணும் சார்.
ம்
நாங்கள் இப்போ இருக்கோமே, கை கால் நல்லா இப்போ இருக்கோமே, கேட்கணும்னு தப்பாக நினச்சிக்கணும் சார்.
ம்
இந்த பொருளை சரி பண்ணிட்டோம்னா இதை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம் சார். இதை வச்சு எங்கள் எங்கள் பிள்ளைகளை எல்லாரையும் எங்களை பத்திரமா பார்த்துக்குவோம் சார்.
ம் ம் இங்கே இருக்கவங்க எல்லாரோட வீடுமே இப்படி தானா?
அதுக்கு தான் சார் நாங்கள் உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்கணும். எல்லாம் நம்ம வீடு தான் சார் இருக்கோம்.
இதில் போனால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு போனால் சம்பளம் நானூறுரூவா கிடைக்கும் சார்.
சரி, இதை விட்டால் வேறு தொழில் நீங்கள் பண்ணலாம்.
வேறு தொழில் எங்களுக்கு தெரியாது சார். நாங்கள் அப்போலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த தொழில் தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் இதே தொழில் தான் பார்க்குறீங்க, பரம்பரை தொழில் மாதிரி இது.
இதே தொழில். ஆமாம் சார்.
இதை விட்டுட்டு போகவும் மனசு இல்லை.
முடியாது, எங்களுக்கு வேறு தொழிலும் தெரியாது சார். எங்களுக்கு இதான் சார் தெரியும்.
ம் வேறு தொழில் போனாலும் உங்களை சேர்த்துக்குவாங்களா?
இல்லை சேர்த்துவாங்க. நம்மளுக்கு இந்த தொழிலை விடவும் எங்களை எங்களால் முடியாது சார். இதுலேயே இருந்து பழகி போச்சு. அதை விடுறதுக்கு எங்களால் முடியாது சார். எங்களால்
நான் உங்களுக்கு என்ன செஞ்சு தரணும்?
இதுக்குள்ள பொருள் வந்து இருக்குது சார்.
ம்
அதை வந்து காசு இல்லாமல் அதை வாங்கி நம்ம எதுவுமே சரி பண்ண முடியல. பையன் கையில் வந்து பணம் எதுவுமே கிடைக்கிறது இல்லை.
ம்
நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா இதை வச்சு அந்த பொருளெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இதை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம் சார்.
சரி பண்ணால் இதனால் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்க முடியும்.
எல்லாம் நல்லா இருப்போம் சார். எங்கள் குடும்பமே நல்லா இருக்கும் சார். இது மட்டும் அந்த சரியாக இருந்துச்சுன்னா இதை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம். அன்னாடம் நாங்கள் வேலைக்கு போய் பொழைச்சிக்குவோம். இதை வச்சு எங்கள் எங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்குவோம் சார்.
இப்போ இதை சரி பண்ணி இதுக்கு எவ்வளோ செலவாகும்?
இதுக்கு அது ஒரு பத்தாயிரம் ரூபா பாஞ்சாயிரம் ரூபா ஆகும் சார்.
யார் இன்னைக்கு சாப்பாடுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ, ரொம்ப வயசாக இருக்கவங்களோ அவங்களுக்கு தான் பார்த்து உதவி பண்ணணும். நீ சொன்னனே வந்தேன்னா காரணம் என்னன்னா, இதை நீங்கள் சரி பண்ணி கொடுத்தா இந்த ஊரில் எல்லாரும் நல்லா இருப்பேங்கிறீங்க. உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றதுனால அதை கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
சரி
இதை வச்சு நல்லபடியாக பொழைச்சி குடும்பத்தை பார்க்க வேண்டிய உங்களை, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் முன்னுக்கு வந்தீங்கன்னா அடுத்து அந்த கூரையை பிரித்து போகிற அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கணும்ல.
சரி.
கூரையே பாருங்க எவ்வளோ டேமேஜாக இருக்குன்னு, அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்காக சம்பாதிக்கணும். அதுக்காக நான் என்ன முடிஞ்ச உதவி செஞ்சு தரேன். சரியா?
வர்ற கஷ்டத்தை எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலில் நாங்கள் அதை அடிச்சு காட்டுவோம் சார். நம்பி இருந்தது முன்ன இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூடம்மா. பக்கம் பக்கம் யாரோ வச்ச தென்ன இது நம்பி இருந்தது முன்ன இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இதான் சார் எங்களோட கஷ்டம். இந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி தான் மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறது, மற்றவங்கள மகிழ்ச்சிப்படுத்துறது. ஆனால் எங்களுக்கு நிம்மதி இல்லை சார்.
ம்
ஏன்னா அதுக்கான பணம் இல்லாமல் அந்த பொருள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார்.
சரி, கஷ்டப்படாதீங்க. நான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் வந்துட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே சொல்கிறேன், இது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பணம் கொடுத்தா நீங்கள் ஊரில் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையை ஏற்றக்கூடிய விஷயம் தான்.
எல்லாம் நல்லா இருக்கும் சார்.
வச்சு இன்னொரு செட் இருந்தால் இன்னொரு வேலை எக்ஸ்ட்ரா கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி நேரம் வேறு நீங்கள் சொல்ல கரெக்டாக தான்.
ஆமாம் சார்.
கண்டிப்பாக அதனால என்ன முடிஞ்ச உதவி நான் செஞ்சிடறேன்.
பணமாக கூட வேணாம் சார், அந்த பொருளாகவே வந்தாலும் போதும் சார். பொருளாகவே கொடுத்தாலும் போதும். பணம் கூட எங்களுக்கு கொடுக்க வேணாம்.
பொருள்னா ஆர்டர் போட்டால் வந்துருமா அது?
ஆர்டர் போட்டால் வந்துடும் சார்.
சரி ரைட், அப்போ நான் எப்பயும் நான் உங்களுக்கு தரேன். உடனே ஆர்டர் போடுங்க.
சரி சார்.
நல்லபடியாக வா வந்து தொழிலை வந்து முன்னுக்கு வர்றதுக்கு வழியை பாருங்க.
சரி சார்.
சரியா? இது வந்து ஒரு தொழிலை வச்சுக்கோங்க.
சரி, ரொம்ப நன்றி சார்.
அது செய்கிறேங்கிறது என்னன்னா, இதனால ஒரு ஊர் நல்லா இருப்பீங்க, உங்கள் மக்கள் நல்லா இருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, வீட்டெல்லாம் பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு. நல்லா இருப்பீங்கிறக்காக செய்கிறேன். சரியா? அதை வச்சு நல்லபடியாக வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க எல்லாரும்.
சரி சார். சரி சார்.
ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உதவி.
அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து சுரக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கீழே உள்ள அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா, இங்கு ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா.
தொழிலை நேசிக்கிறீங்க, அந்த நேசிக்கிறதுக்காகவும் இதில் எல்லாரும் நல்லா இருப்பீங்கிறதுக்காக நீங்கள் கேட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. இந்தாங்க வச்சு வாழ்க்கையில கண்டிப்பாக நல்லபடியாக முன்னுக்கு வருவீங்கிற நம்பிக்கையில தரேன்.
கண்டிப்பா சார்.
அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது உங்க கையில இருக்கு.
கண்டிப்பா சார். ரொம்ப சந்தோஷம்.
சரியா? நீங்க ஆர்டர் போட்டு ஜாமான் வந்தோன்னு சொல்லுங்க, நான் பார்க்குறேன். நீங்கள் இன்னைக்கே ஆர்டர் போட்டுருங்க.
சரி சார்.
ஏன்னா எங்கே போகணுமோ எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல.
ஆ புது.
ஆ சரி, என்ன செய்யணுமோ செய்யுங்க. சந்தோஷமா இருங்க எல்லாரும். கவலைங்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். நீங்க மற்றவங்கள சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக உங்க மனசுல கவலையோட இருக்க, நீங்க உங்க மனசுல சிரிப்பை கொண்டு வரணும், உங்க முகத்துல சிரிப்பை கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த உதவி. சரியா? எனக்காக ஒரே ஒரு எல்லாரும் சிரிச்சிருங்க.